ஒரே ஒரு காரணத்துக்காக கரும்ப பாடலாசிரியர் நா. முத்துக்குமார் அவர்கள் கடைசி வரைக்கும் சாப்பிடாமலேயே இருந்தாரு அப்படின்னு எழுத்தாளர் பவா செல்லத்துரை அவர்கள் ரொம்ப உருக்கமா தெரிவிச்சிருக்கிறாரு. அதுவும் நா. முத்துக்குமார் அவருடைய 7 வயசுல என்ன நடந்தது அப்படின்றத பத்தியும் விளக்கி இருக்காரு. சோ எழுத்தாளர் பவா செல்லத்துரை அவர்கள் நா. முத்துக்குமார் அவர்களை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்ப வேணும்னாலும் யார் வேணும்னாலும் கையை பிடிச்சு நா. முத்துக்குமாரை கூட்டிட்டு போயிடலாம். அப்படி ஒரு வாழ்வியலை கடைசி வரைக்கும் வாழ்ந்தவர். நா. முத்துக்குமாருடைய மனசுல ஒரு போராட்டம் இருந்துச்சு. அதாவது நான் கவிஞரா இல்ல மிகச்சிறந்த பாடலாசிரியரா அப்படிங்கிற ஒரு போராட்டம் இருந்துச்சு. கவிதைகளை விட ரொம்ப பிரமாதமா பாடல்கள் எழுதினாரு. அப்படின்னா நான் எழுதிய கவிதைகள் அப்படின்ற பெரிய கேள்வியும் இருந்திருக்கு. 2 குதிரைகளை ஒரே டைம்ல சவாரி பண்ணியிருக்காரு. அதாவது பாடலாசிரியராகவும் கவிஞராகவும். பலருக்கும் தெரியாத ஒரு விஷயத்தை பத்தி நான் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு தமிழ் திரைப்பட உலகத்துல தமிழ் பாடலாசிரியர்கள்ல முத்துக்குமார் அளவுக்கு தொடர்ச்சியா வாசிச்சுட்டு இருந்த தீவிரமான வாசிப்பாளரை நான் பார்த்ததே கிடையாது. ஏன்னா எத்தனை பெரிய புத்தகத்தை கொடுத்தாலும் அதை 2 நாள்ல முத்துக்குமார் முழுமையா வாசிச்சிடுவாரு. இதுதான் அவருடைய படைப்புகளுக்கு காரணம். வார்த்தைகளுக்காக ஏங்கி நிற்கும் நிலை கிடையாது. சங்க இலக்கியத்திலிருந்து நவீன கவிதைகள் வரைக்கும் எல்லாத்தையுமே வாசிச்சிடுவாரு. ஒருபோதும் நான் இத்தனை புத்தகங்களை வாசிச்சிருக்கேன் அப்படின்னு முத்துக்குமார் எந்த மேடையிலையும் சொன்னது கிடையாது. முத்துக்குமார் இறந்ததுக்கு அப்புறம் கூட நான் ஒரு வீடியோவை பதிவிட்டேன். முத்துக்குமார் தன்னுடைய 7 வயசா இருக்கும்போது தன்னுடைய தாயை இழந்துட்டாரு. இந்த விஷயத்த என் வீட்டு படுக்கை அறையில என் மடியில படுத்துக்கிட்டு அவர் சொன்னாரு. அதாவது அவருக்கு 7 வயசா இருக்கும்போது அவங்களுடைய அம்மா இறந்துட்டாங்க. சின்ன குழந்தையான முத்துக்குமாருக்கு இறப்பை பத்தி தெரியாத வயசு. அவங்களுடைய தாயின் உடலை ஒரு பெஞ்சில் படுக்க வச்சிருந்திருக்காங்க. அப்போ முத்துக்குமார் குழந்தையா இருந்ததால அழுதுகிட்டே இருப்பாரு அப்படிங்கிறதுக்காக பக்கத்துல போன ஒரு டிராக்டர்ல இருந்து கரும்பு துண்டை உடைச்சு அவங்களுக்கு கொடுத்தாங்களாம். சோ அன்னைக்குதான் அவர் முதலும் கடைசியுமா கரும்பை சாப்பிட்டாராம். அதாவது கரும்பை நான் சாப்பிடும் போதெல்லாம் என் அம்மாவை இழந்தது தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அதனால நான் கரும்பை சாப்பிட்றதையே விட்டுட்டேன். அம்மாவுடைய மரணத்தின் கசப்பை நான் விழுங்கணும் அப்படிங்கிறதுக்காக எனக்கு கரும்பு கொடுத்தாங்க அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லியிருக்கிறாரு நா. முத்துக்குமார்.